ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உளுந்து உருளைக்கிழங்கை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான சோப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ண போகிறோம். உளுந்து போல் நல்லா வழவழன்னு கண்ணாடி போல் நம்ம முகம் ஜொலிக்கணும்னா அது யாருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்காது. ஸோ அந்த சிம்பிளான ப்ராசஸில் அந்த சோப்பை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ற வீடியோவில் போய் பார்க்கலாம் friends. Welcome back to Kalavathi tips channel. So நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனே கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்து பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சோப்பு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். சோப்பு ரெடி பண்ணுறதுக்காக நம்ம ஒரு கப்பால் உளுந்து எடுத்து வாஷ் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுட்டோம். ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டூ ஹவர்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ஒன் ஹவர் ஆச்சு உளுந்து நல்லா ஊற வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா டூ ஹவர்ஸ் ஊறிடுச்சு. நம்ம உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். இந்த சைஸில் பார்த்தீங்கன்னா ஒன்று சின்னதாக இருக்குது, கொஞ்சமாக மீடியம் சைஸில் ஒன்று இருக்கிறதுனால நம்ம மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். நீங்கள் மீடியமான சைஸில் இருந்தால் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இதை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதோடு நம்ம ஊற வச்சிருந்த உளுந்தையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இந்த ப்ராசஸில் சோப்பு ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஸ்கின்னோட அந்த நல்லா அந்த ஸ்கின் சேஞ்சஸே உங்களுக்கே நல்லா தெரியும். ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ பிக்மெண்டேஷன்லாம் கூட க்யூர் பண்ணும். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம பன்னீர் ரோஸோட இதழ்களை எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த பன்னீர் ரோஸோட இதழ்களையும் இதை சேர்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஆவாரம் பூ கிடைச்சா கூட அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதனால நம்ம ஃப்ளேவருக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்குறோம். சோப்போட ஃப்ளேவர் நல்லா நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அதனோட எசன்ஸ் நல்லா இறங்கிச்சு. ஸோ வீடியோவில் பார்க்கும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கலரில் இருக்குது. உங்களுக்கு நேரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் வாட்டர் கலரில் தான் இருந்துச்சு.
ஸோ
இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபில்டர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சோப் பேஸ் தான். இது உங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் இந்த மாதிரி பீஸ் நம்ம ஒன் கேஜி போல் வாங்கியிருந்தோம். ஸோ ரெண்டு ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா குவாலிட்டியாகவும் கொஞ்சம் வந்து மீடியமான குவாலிட்டியில் கிடைக்கும். நான் நல்லா குவாலிட்டியாக தான் வாங்கியிருந்தேன். ஸோ சோப்பு நம்ம ஸ்கின்னுக்கெலாம் யூஸ் பண்ணும்போது நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் அதில் பாதி பீஸ் அப்படியே சேர்க்குறேன் கட் பண்ணி. இப்போ பாருங்கள், இந்த ரோஸ் வாட்டர் எசன்ஸ்லேயே நம்ம சோப் பேஸை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்த அந்த பாதி துண்டு அளவை நம்ம அப்படியே கட் பண்ணி எல்லா எல்லா பீஸையும் நம்ம சேர்த்துக்கிறோம். ஒன் கேஜியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப் கேஜி இந்த சோப்பு ரெடி பண்ணுறதுக்காக சேர்க்குறோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா அந்த சோப் பேஸ் நல்லா வந்து கரைஞ்சி வரணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம கலக்கும் போதே நல்லா அந்த நுரை வருது. இப்போ நல்லா பாருங்கள், நல்லா அது கரைஞ்சிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த உளுந்து உருளைக்கிழங்கு பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ உளுந்து உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குச்சுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக இதில் நீங்கள் நீங்கள் அரைச்ச அந்த உளுந்தோடு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனா கட்டிகள் பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராசஸ் கஷ்டமாக இருந்ததுன்னா அந்த உளுந்து அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் நிறைய தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா நீங்கள் ஸ்டவ்வை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்,
நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போதே நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வரும். இப்போ ஃபைனலாக நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க சேர்த்து. ஸோ ட்ரை ஸ்கின்னாக இருந்ததுன்னா நீங்கள் ஆயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ஸோ உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருந்தால் நீங்கள் ஆயில் சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கொஞ்சம் நல்லா அது சூடு ஆறுனதுக்கப்புறம், ரொம்ப சூடு ஆறக்கூடாது, லைட்டாக அது வெது வெதுப்பாக இருக்கும்போதே நீங்கள் இந்த மாதிரி சோப் மோல்டில் ஊற்றிக்கோங்க. ஸோ சோப் மோல்டு இல்லைனா நீங்கள் யூஸ் அண்ட் த்ரோ கப்பு இல்லைனா வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கிண்ணம் யூஸ் பண்ணிக்கலாம். கிண்ணம் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஆயில் லைட்டாக ஆயில் தடவிட்டு ஊற்றிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஸோ சோப் மோல்டில் ஊற்றும் போது நீங்கள் ஆயில் அப்ளை பண்ண வேண்டியதில்லை. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்ம ஊற்றிட்டோம். ஒரு ஃபைவ் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா சோப்பு நல்லா செட் ஆகிடும், நல்லா வந்து க்ரிப் ஆகிடும். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஸோ சூப்பரான உளுந்து உருளைக்கிழங்கு சோப்பு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சிம்பிளான ப்ராசஸில் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். ஸோ இப்போ டிசைன் டிசைனாக சோப்பு இருக்கும்போது நம்ம குட்டீஸ்க்குலாம் இந்த மாதிரி டிசைன் டிசைனாக சோப்பு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போதே ரொம்பவே சூப்பராக இருக்குது சோப்பு. ஸோ இப்போ இதில் நம்ம உருளைக்கிழங்கும் உளுந்தும் யூஸ் பண்ணியிருக்கும் போது நல்லா வந்து நம்ம ஃபேஸ்க்கெலாம் நல்லா வந்து இந்த வெயிலெல்லாம் போகும்போது நம்ம ஸ்கின் வந்து டேர்ன் ஆகாது, நல்லா வந்து கலரும் நல்லா பிரைட்டன் ஆகும். இப்போ நம்ம கிண்ணத்தில் ஊற்றி இருக்கக்கூடிய அந்த சோப்பு மட்டும் பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த கத்தியால் எடுத்து கொடுத்து எடுத்திங்கன்னா நல்லா வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிண்ணத்தில் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் நீங்கள் ஊற்றணும். அப்போ தான் வந்து சே நல்லா வந்து ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம எடுத்துட்டோம், பார்க்கும்போதே ரொம்பவே சூப்பராக இருக்குது. சிம்பிளான மெத்தடில் நம்ம வீட்டிலே இந்த ப்ராசஸில் சோப்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு தேய்ச்சி காமிக்கிறேன். நல்லா வந்து நுர வரும்.
ஸோ இந்த சோப்பில் நம்ம உளுந்தும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துருக்கறனால பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யூஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் நல்லா பார்க்கும்போதே நல்லா வழுவழு நல்லா பிரைட்டனாக இருக்கும். ஸோ நல்லா வந்து எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஒன் டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போதே நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஒரு சோப்பை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் காசை மிச்சம் பண்ணலாம். இப்போலாம் ஃபேஸ்க்காக தனியாக வந்து ஃபேஸ் வாஷ் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. இந்த சோப்பை அவங்க யூஸ் பண்ணி பார்த்தாங்கன்னா நெக்ஸ்ட் டைம் அவங்க ஃபேஸ் வாஷே வாங்க மாட்டாங்க. ஸோ இந்த சோப்பை அவங்க யூஸ் பண்ணும்போதே ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ண ஃபீல் அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த சோப்பை வந்து ஒன் டைம் ட்ரை பண்ணும்போதே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த உளுந்து உருளையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நமக்கு கலர் அந்த நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போதே நல்லா அந்த சேஞ்சஸ் உங்களாலே ஃபீல் பண்ண முடியும். ஸோ பிக்மெண்டேஷனை க்யூர் பண்ணும், பிம்பிள்ஸ்னால வரக்கூடிய அந்த பிளாக் மார்க்ஸை க்யூர் பண்ணும், கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய பிளாக் மார்க்ஸையும் க்யூர் பண்ணும். ஸோ நல்லா அந்த நம்ம வெயிலில் போகும்போது நம்ம ஸ்கின் வந்து டேர்ன் ஆகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது ஒரு நல்ல வந்து சூப்பரான மேஜிக் சோப்புனே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த உளுந்து உருளை சோப்பை நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இதே ப்ராசஸில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேர்க்கக்கூடிய அந்த உளுந்தோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சோப் பேஸ் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சூப்பரான சோப்பு ரெடி பண்ணலாம். ஸோ நீங்களும் இந்த அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.